மாலை நேரத்தினுடைய ஜெய்பீம் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் முதலிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களிலே நம்முடைய பட்டியலின மக்களுடைய அநீதிகளை குறித்தும் அவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமைகளை குறித்தும் பல்வேறு இடங்களிலே கருத்தரங்கங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக நாம் இங்கே போன அக்டோபர் மாதத்திலே உறவுகள் ஆயிரம் என்ற அமைப்பின் மூலமாக இந்த பட்டியலின மக்களுக்கு என்னென்ன தேவைகள் என்பதை குறித்தும் பல்வேறு காரியங்களை குறித்தும் இங்கே ஈரோட்டிலே கொங்கு மண்டலத்தினுடைய மண்டலத்தில் வாங்கின ஈரோட்டிலே நாங்கள் அந்த கூட்டத்தை நடத்தினோம். அதற்கப்புறம் நாங்கள் ஒரு இரண்டு நானும் செந்தில்குமார் போன்றவர்கள் எல்லாம் கரூரிலே சென்று இந்த போன்ற ஒரு கூட்டத்திலே கலந்து கொண்டு கருத்துக்களை கேட்டும் பேசியும் வந்திருக்கிறோம். இப்பொழுது இந்த அதே கருத்தரங்கம் இப்பொழுது இங்கே கொங்கு மண்டலத்திலும் ஈரோடு தலைநகரமான ஈரோட்டிலே இந்த தினத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வருகை தரக்கூடிய அழைப்பாளர்களை வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த கூட்டத்தை நடத்துகின்ற பொழுது அதற்கு முன்பாக நானும் திரு செந்தில்குமார் மற்றும் நம்முடைய சாந்தகுமார் போன்ற நண்பர்கள் எல்லாம் கலந்து ஆலோசித்து ஈரோட்டை நாம் நடத்த வேண்டும், எந்த இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்றெல்லாம் பேசி அதற்கு முத்தாய்ப்பாக நம்முடைய தலைமையேற்றிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமகனார் திரு ஜார்ஜ் அவர்களை சந்தித்து ஆலோசனை வழங்கினோம். அவர்களும் அதற்கு ஒப்புதல் கொடுத்து நல்ல ஒரு இடம்தான், இந்த இடத்தை நாம் நடத்த வேண்டும் என்று அதற்கு ஆதரவு அளித்தார்கள், அதற்கு ஒரு அனுமதியும் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த தலைமையேற்றிருக்கக்கூடிய ஜார்ஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். நம்மளை எல்லாம் உற்சாகப்படுத்துவதற்காகவும் மற்ற இஸ்லாமியத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட இந்த பட்டியலின மக்கள் பற்றி பேசுவதற்காகவும் இஸ்லாமியர்களுடைய பிரச்சனைகளையும் சொல்லுவதற்காகவும் நாம் இணைந்து எப்படி பணியாற்ற வேண்டும் என்று பேசுவார் என்று நான் நினைக்கிறேன். அப்படி ஆனால் அப்படி ஜமாலுதீன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நான் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்றுக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய இந்த கருத்தரங்கத்திற்கு திரு வியனரசு அவர்கள் தலைவர், தமிழ் தேசிய நுண்ணுரிமை கட்சி ஒவ்வொரு அமைப்பிலிருந்து வந்திருக்கோம். நிறைய நிறைய சொல்லிட்டு நான் வரவேற்புரை அதிகமாகி போறேன்னு நினைக்கிறேன். அவங்க பேரு மட்டும் சொல்லிடுறேன். மறுபடியும் நீங்க பேசும்போது உங்களுடைய அமைப்புகள் பற்றி சொல்லிடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆரம்பிக்கப்பட்டதே லேட்டு, 2 மணிக்குன்னு சொல்லியிருந்தோம், இப்போ 3:30க்கு தான் ஆரம்பிக்கிறோம். அதனால நான் உங்கள் பெயர்களை சொல்லி நான் உங்களுக்கு வரவேற்பை முடித்துக் கொள்கிறேன். திரு லட்சுமணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், திரு அர்ஜுனன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், அதே போல திரு செந்தில்குமார், திரு கதிரவன், சாத் முரளி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நீண்ட ஒரு உரையை நாங்கள் கரூரில் கேட்டோம். அதே போல திரு அண்ணாதுரை, ஆதவன் அண்ணாதுரை அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மற்றும் இங்கே சாந்தகுமார், சின்னையன், ராமசாமி, மணியரசு, வேல்முருகன், விஜயகுமார், திரு மனோகரன், திரு குமார் போன்ற பெரிய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து நீண்ட காலம் ஆயிரும். ஆகவே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகளையும் நான் கொங்கு மண்டலத்தின் சார்பாக வருக வருக என்று முதற்கண்ணுடைய வரவேற்றுக் கொள்கிறேன். வரவேற்புரையை நான் ஒரு சில காரியங்களை குறித்து மட்டும் இங்கே குறிப்பிட ஆசைப்படுகிறேன். அருமை சகோதரர்களே, நண்பர்களே, நம்முடைய கொங்கு மண்டலம் என்று சொல்லுவது ஒரு பெருமை வாய்ந்த ஒரு கொங்கு மண்டலம். கிட்டத்தட்ட அடிமைப்படுத்தப்பட்ட மாவட்டங்கள் என்று சொன்னால் இந்த கொங்கு மண்டலமாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற மாவட்டங்கள் அந்த அளவுக்கு அடிமைப்பட்டு கிடந்தார்களா என்று என்னால் தெரிந்து கொள்ள முடியாது. அந்த அடிமைத்தனத்தை அனுபவித்தவன் நான். உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணத்தையும் சொல்லி சில விஷயங்களை சொல்லி நான் என்னுடைய வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். நான் நீதித்துறையிலே பணியாற்றுகிறேன், சட்டம் படித்திருக்கிறேன். நான் எங்க ஊர்ல ஒரு கிராமம், இங்கிருந்து ஒரு 25 மைல் கிராமம், தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. நான் காலையில குளிச்சுட்டு வரணும். பக்கத்துல இருக்கிற தோட்டத்துல எல்லா ஊர்க்காரங்களும் போய் தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. நான் யூஸ்ஃபுல்லா நான் போக மாட்டேன். அந்த அன்னைக்கு எங்க நான் இருக்கிற ஒரு செம்பு அண்டா எடுத்துட்டு தண்ணி போகலான்னு போய் அந்த சம்புன்னு இருக்கும், தண்ணி வந்து மோட்டர்ல இருந்து விழக்கூடிய சம்புன்னு சொல்லுவாங்க, தொட்டி. அந்த அண்டாவை தொட்டிக்குள்ள விட்டு தண்ணி மோந்துட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு ஆபீஸ் போயிட்டேன். சாயந்தரம் போனா ஊரே கூடி என்னை சத்தம் போடும். எங்க ஊர்க்காரங்க அத்தனை பேர் சேர்ந்து, நீ போய் சம்பள தண்ணி மோந்துட்ட, எங்களுக்கெல்லாம் யாருக்குமே தண்ணி விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பக்கத்துல இதுக்காக ஒரு வேட்டுவ கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட என்னுடைய 32வது 30வது வயதில் இது நடந்தது. ஆக கொங்கு மண்டலத்தில் தான் இந்த மாதிரியான அடக்குமுறைகளும் அதாவது என்ன சொல்றது, சாதிய தீண்டாமைகளும் இங்க அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த கொங்கு மண்டலமாக தான் இருக்கலாம். அதன் காரணமாக இங்க என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் 95% சொல்லலாம், 95% நம்முடைய தாய் மதமான இந்து மதத்தை விட்டுவிட்டு கிறிஸ்துவத்தை தழுவுகிறார்கள். இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்க வந்து அதிகப்படியா யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா இங்க கிறிஸ்தவங்க தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஈரோடு மாவட்டத்துல மட்டும் எடுத்தீங்கன்னா 200 தேவாலயங்கள் இருக்கிறது. இங்கே சர்ச் 200 சர்ச் இருக்கு இங்க. அத்தனை யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா மற்ற ஜாதிகள் வந்து ஒரு 5% இருப்பாங்க. மற்ற 95% பறையர் இனத்தைச் சேர்ந்த நம்முடைய உறவு மக்கள் தான் அங்க இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த அடக்குமுறைகளுக்கு பயந்து, இந்த அடக்குமுறைகளை விட்டு ஒழிய வேணும். இந்த தீண்டாமை வந்து அந்த கோயிலுக்கு போனா தான் தீண்டாமை இருக்குது, இங்க வந்தா எல்லாம் சமமா உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போய் அங்க உட்கார்ந்தாங்க. நல்ல வாழ்க்கையில சுபிட்சம் பெற்றார்கள். அங்கேயும் தீண்டாமை பாருங்க, சர்ச்சிலையும் தீண்டாம வந்துருச்சு. அங்க பாத்தீங்கன்னா நாடாரு, கிறிஸ்தவ, செட்டியாரு, கவுண்டர், முதலியாரு, இந்த மாதிரியான பிரச்சனை அங்கேயும் வந்துருச்சு. ஆக எங்க சென்றாலும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பறையர் மக்கள் தான். அது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலையில இப்ப நம்ம எடுக்கக்கூடிய பிரச்சனை அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு, அதில் நாம் எப்படி பாதிக்கிறோம், அதை பத்தி எல்லாம் விரிவாக சொல்வதற்காக வந்திருக்காங்க. நான் அதை பத்தி பேச நான் விரும்பல. ஆகவே இப்படிப்பட்ட கருத்துக்களை தொடர்ந்து நம்ம கருத்தரங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் ஊர்வலங்களையும் உண்ணாவிரதங்களையும் நடத்தி அரசினுடைய கவனத்தை கொண்டு சென்று நம்முடைய மக்களுடைய வாழ்விலே முன்னேற்றம் அடைய வேண்டும், சுபிட்சம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே இது போன்ற கருத்தரங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் நடக்கணும். மக்களை ஒருங்கிணைக்கணும். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மக்களை ஒருங்கிணைக்கணும். கிராமப்புறங்களை நோக்கி போகணும். நகர்ப்புறங்களில் மீட்டிங் நடத்துவதை விட கிராமப்புறங்களை நோக்கி நாம் சென்று அந்த மக்களை அம்பேத்கர் சொல்வது போல கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய் என்று சொன்னாரு. அந்த தாரக மந்திரத்தை நாம் கையில் எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும், நம்முடைய சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டுமாக இந்த அரங்கத்திற்கு, இந்த கருத்தரங்கத்திற்கு வருகை தந்த உங்களை யாவரையும் வருக வருக என்று மீண்டும் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.